நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆலயம் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மயிலிட்டியில் அமைந்துள்ள தேவஸ்தானம். உண்மையிலே மயிலிட்டி என்றாலே அனைவருக்குமே தெரியும். மயிலிட்டி வீரமாணிக்கம் தேவந்துறை அருள்மிகு ஸ்ரீ கண்ணகை அம்பாள் ஆலயம். உண்மையிலே இந்த ஆலயம் கடற்கரைக்கு அருகே காணப்படுகின்றது. இயற்கையோட கூடிய ஒரு அழகு நிறைந்த ஆலயம். உண்மையிலே இன்று ஒரு சித்திரத்தேர், அதாவது 80ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்பு கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு பின்பு இரண்டாவது தடவையாக இந்த தேர் செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று வெள்ளோட்டம் காணுகின்றது என்றால் உண்மையிலே அது பெரும் ஒரு பாக்கியமாகத்தான் இருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கான முதலாவது தேரினை 1980ஆம் ஆண்டு செய்யப்பட்ட தேர். உண்மையிலே அந்த தேர் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இரண்டாவது தேரினை இன்று செய்து வெள்ளோட்டம் கண்டிருக்கின்றனர். உண்மையிலே இதில் உள்ள விஷயம் என்னவென்று சொன்னால், 80ஆம் ஆண்டு காலப்பகுதியில் செய்யப்பட்ட தேர் அந்த சிற்ப ஆசாரிகளின் வம்ச வழியினர் தான் இத்தேரை செய்திருக்கிறார். அங்கே நேரடி வர்ணனை செய்யும் போது சில விடயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே ஒரு ஆண்டு காலத்தில், அதாவது ஒரு வருடத்தில் தேர் செய்து வெள்ளோட்டம் காண்கிறது என்றால் அது ஒரு மிகவும் ஒரு பெரிய பாக்கியமாகத்தான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. எல்லாமே சரிவர வருவதில்லை. ஆனால் இவ்வாலயத்தில் ஒரு வருட காலத்திற்குள் இத்தேரை செய்து வெள்ளோட்டம் கண்டிருக்கின்றனர். உண்மையிலே இம்மக்கள் பாக்கியமானவர்கள்தான். இந்த தேரினை பார்க்கும்போது உண்மையிலே தத்ரூபமாக இருக்கின்றன. ஒவ்வொரு சிற்ப வேலைகளுமே தத்ரூபமாக செய்யப்பட்டிருக்கின்றன. இதன் வர்ணங்கள் கூட மிகவும் பிரமாதமாக இருக்கின்றன. இந்த வர்ணங்கள் கூட பார்க்கும்போது உண்மையிலே என்னென்று சொல்ல தெரியவில்லை, அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கின்றது. உண்மையே அற்புதமாக இருக்கின்றது. இத்தேர் இன்று வெள்ளோட்டம் கண்டிருக்கின்றன. இதற்கான முன்னேற்பாடு ஆயத்தங்கள் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே இந்த தேரை கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வூர் மக்கள் ஒன்று கூடி இழுக்கப் போகின்றார்கள், இழுத்திருக்கின்றார்கள் என்றால் மிகவும் பெருமையான விடயமாகத்தான் இருக்கின்றது.
அன்புள்ளம் கொண்டவளே, அம்பிகையின் தானவளே, அம்பிகையின் தானவளே, கொல்லூரின் நாயகியே, கோடி நலம் நீ தருவாய்.
முத்துமான வேலியாயி ஆற்றோரம் அமர்ந்த தேவி நெஞ்சங்களில் நிறைந்தவாய் அழகு தேவதை நீயே, அருளும் தெய்வம் நீயே, அழகு தேவதை நீயே, அம்மா அருளும் தெய்வம் நீயே. மனசுக்கேற்ற முத்து மாலையம்மா, கோட்டைக்கு சொந்தக்காரி முத்து.
அந்நியரை நினைப்பேனோ திருமகளும் நம்பிக்கை வைத்துன்னை கும்பிட்டு எழுகின்றோம். சிறப்பான வாழ்த்திருந்து நல்வாக்கு அருள்வாய்.
ஆம், பாருங்கள், இதுதான் 1980ஆம் ஆண்டு செய்யப்பட்ட தேர். உண்மையிலே 80ஆம் ஆண்டுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு பிறகு பாருங்கள், இதன் சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்கள். இன்றும் கூட இதன் சிற்ப வேலைப்பாடு மிகவும் துல்லியமாகத்தான் தெரிகின்றது. இருந்தாலும் 45 ஆண்டுகள் கழிந்த தேரை பார்க்கும்போது மிகவும் கவலையாக இருந்தாலும் கூட உண்மையிலே இவ்வளவு தூரத்துக்கு சிற்ப வேலைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதை ஒரு ஆவணப்பொருளாக மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றார்கள். முதலாவது தேர், அது பலாலி மயிலிட்டி ஆலயத்திலே செய்த முதலாவது தேரினை மிகவும் பாதுகாப்பாக மக்கள் பார்வைக்காக வைத்திருக்கின்றார்கள். உண்மையிலே வியப்பாகத்தான் இருக்கின்றது. இந்த தேரை பார்ப்பதற்கு நிறைய பேர் பார்த்து பல விதமான பல கதைகள் சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த தேர் என்றது ஒரு ஆலயத்துக்கு இன்றியமையாதது ஒன்று. உண்மையிலே இந்த தேர் 1980ஆம் ஆண்டு செய்யப்பட்ட தேர் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கும்போது சில ஞாபகங்கள் அந்த இடத்தில் உள்ளவர்களுக்கு வந்ததாகவும் சிலர் பயந்து கொண்டார்கள். ஆனால் அது ஒளிப்பதிவில் அவர்கள் பதிய மறுத்து விட்டார்கள். இருந்தாலும் நான் இதை கூறுகின்றேன். உண்மையிலே இது ஒரு சிறப்பான தேர். கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் கழித்து இவ்வாறான ஒரு சிறப்பாக இருக்கின்றதுனால் அது பெருமையான விடயமாகத்தான் இருக்கின்றது. பெருமையாக ஊர் மக்களைத்தான் சேரும் என்பது மிகவும் குறிப்பாக சொல்லக்கூடியதாக இருக்கின்றது.
நான் பாட்டுக்கு பாக்குறது, நான் பாட்டு சிரிக்கிறது, என்ன செய்யறமா எல்லாம் செய்யறது. எல்லாம் ஸ்டார்ட் பண்ண. ஏறுங்க, ஏறுங்க, மலை மலை ஏறுங்க.
அக்கா, வாகனத்தை வளர்த்ததை திருப்பி நிப்பாட்டவாக்கா? இப்படி வளர்த்துல மாத்தி விடுறதா? வளர்த்ததை மாத்தி விடுறதா வாகனத்தை?
வளர்த்த மாதிரி
ஆ?